Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. பிறரால் முடியுமா?
தம்மால் முடிவதனை தாம் ஆற்றிச் செய்கல்லார் பின்னை ஒருவரால் செய்வித்தும் என்று இருத்தல். செல் நீர் அருவி மலை நாட. பாய்பவோ வெந்நீரும் ஆடாதார் தீ.
பொருள். பரந்து செல்லும் ஆறுகள் அருவிகளாக வீழ்ந்து சென்று கொண்டிருக்கின்ற வளமுடைய மலைநாடனே! தம்மாலே செய்து முடிக்கக்கூடிய ஒரு செயலினைத் தாமே முயன்று செய்தலே முறைமையாகும். அதுபோல தாம் செய்யாது சோம்பியிருப்பவர்கள், அதனை வேறொருவராலே தாம் செய்வித்துக் கொள்வோம் என்று கருதியிருத்தல் அவர் அதனைச் செய்யாது போவதையே காட்டும். வெந்நீரில்கூட குளிக்கத் துணியாதவர்கள் என்றாவது தீப்பாய்ந்து வருவார்களோ?
பழமொழி. பாய்பவோ வெந்நீரும் ஆடாதார் தீ.
கருத்து. தன்னால் செய்ய முடிந்ததை தானே செய்யாமல், பிறரால் செய்வித்துக் கொள்வோம் என்றிருப்பவனின் காரியம் ஒரு போதும் நிறைவேறாது.
Meaning in brief, the work of a person who does not do what he can do himself, but rather wants others to do it for him, will never be accomplished.